திருச்சிற்றம்பலம். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே, புலந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும். ஏற்றி நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்று இதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்று உயர் கொடியுடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. ஏற்று உயர் கொடியுடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. திருச்சிற்றம்பலம். ஆதியும் மந்தமும் எல்லாரும் பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாட்டடங்கம் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி.
போய் வீதிவாய் கேட்டலுமே. விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டுங்கும் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்ன என்ன ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்ன என்ன ஈதே எந்தோழி பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.